வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு அருளாடிங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குறி சொல்கிறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, சாமி ஆடுறவங்க, இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்றதை நாம் பார்க்க போகிறோம். இப்போ குறி சொல்லுவாங்க, இயற்கையிலேயே சாமி வந்திருக்கும், சின்ன வயசுலேருந்தே வந்திருக்கும், சில பேர் சமீபத்தில் வந்திருக்கும், சில பேர் உடம்பு சரியில்லாமல் இருந்து யாருன்னா மருள் வர வச்சு கொடுத்துருப்பாங்க. இப்படி அருள்ன்றது பல பேர்கிட்ட இப்போ எங்கே பார்த்தாலும் உண்டாகிட்டு இருக்குது, உண்டாகிட்டு தான் இருக்கும். இன்னும் மனித பிறவி பிறக்கும்போது தெய்வத்தை நம்ப நம்ப அதிகமாக அங்கங்கே அந்த அம்மாவோ இல்லை ஆண் தெய்வத்தோடைய மருளோ உண்டாகிட்டு தான் இருக்கும். அது நல்லவங்கிட்டையும் இருக்கும், கெட்டவங்கிட்டையும் இருக்கும், எல்லாருக்கிட்டேயும், ஏழை பணக்காரன் எல்லாருக்கிட்டேயுமே இந்த மருள்ன்றது இருக்கும். சில பேர் அதை ஏற்றுப்பாங்க, சில பேர் வேணான்னு ஒதுக்கிடுவாங்க. ஆனால் தெய்வன்றது எல்லாருக்கிட்டேயும் இருக்கும். ஆனால் நம்ம அதை ஒரு சிலர் குறி சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த மருளை வச்சு குறி சொல்ல ஆரம்பிப்பாங்க, ஜாதகத்தை கணிக்க ஆரம்பிப்பாங்க. அருளாடி இல்லாமல் ஜாதகம் கணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அருளாடிக்கு ஏற்படுற சிக்கலை என்னன்றதை பார்க்கலாம். இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச அருள்வாக்கு ஒரு சொந்த பந்தத்துக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ சொல்லி கொடுத்துன்னு இருந்திருப்பாங்க. நாளடைவில் அவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டா ஆரம்பிச்சிருக்கும், வாக்கு நின்றுட்டுருக்கும், இல்லை குடும்பத்தில் சண்டை வரும், சாமி ஆடிங்களுக்குள்ளாரையே பிரச்சனை வரும், இல்லை வீட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க சாமி ஆடிக்கு தொந்தரவு கொடுப்பாங்க, இல்லை சாமி ஆடி மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்றது அவங்களுக்கே தெரியாது. இப்படி அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். இதுக்கு யார் காரணம்னு கேட்டோன்னா, அவங்களுக்கு நல்லவங்க மாதிரியே அருள் வாக்கு கேட்டுக்கின்னு சில எதிரிங்க எதனா செய்தி வச்சுட்டு போயிடுவாங்க, இல்லை செஞ்சிடுவாங்க, இல்லை எப்படி சொல்கிறாங்கன்றத புலம் பார்க்க வருவாங்க. இது தெரியாத அருளாடிங்க என்ன பண்ணிடுவாங்க, நல்லதே நினச்சிக்கிட்டு கூட வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி பல குறிமேடைகள், பல அருளாடிங்களுக்கு ஜாதகாரங்கள்லாம் ஏற்படுற சிக்கல் இதெல்லாம். அவங்க எந்த மாதிரியான முறையில் உங்களை வாயை கட்டிடுவாங்க, தெய்வத்தை உங்களுக்கு சகாயம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் முடியலன்ற மாதிரி சில குறிமேடைகள், பல குறிமேடைகள்லாம் கைவிட்டுடுவாங்க. கைவிட்டு அவங்க இந்த தொழில் நம்மளுக்கு இந்த வேலையை வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்ருப்பாங்க.
இந்த மாதிரியான உலகத்தில் தான் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லது செய்யணும்னு நினச்சி நம்ம நாலு பேருக்கு மத்தியில் அருளாடிங்களால் நிம்மதின்றது வாழ விடாத அளவுக்கு எதிரி இன்னும் பல பேரை தூண்டியும் விடுவான். இதுக்கு முறையாக நீங்கள் வந்து ஒரு குருநாதரை அணுகணும். இதுக்கு என்ன வழின்றதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா குறி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் தகுதி நீங்கள் வளர்த்துக்கணும். கட்டுன்றது எப்பேற்பட்டவங்களாலும் போட முடியாத அளவுக்கு உங்களுக்கு தக்கணமோ இல்லை மைமுறைகளோ இல்லை எந்திர வழிமுறையோ இல்லை உபாசன முறையோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க குரு உங்களுக்கு இருக்கணும். ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற குரு உங்கள் வளர்ச்சியை கண்டு பெருமைப்படணுமே கண்டி இப்போ நடக்கிற கலிகாலங்களில் லட்சத்தில் ஒருத்தர் தான் இல்லை ஒரு சிலர் தான் உங்கள் வளர்ச்சியை கண்டு பெருமைப்படுவாங்க. பல குருமார்கள் வந்து நான் அதெல்லாம் கடந்து வந்தவங்க தான், தனக்கு கீழே தான் இருக்கணும், காலங்கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களாம் வந்து குருநாதரே கிடையாது. அந்த காலத்தில் வந்து சிஷ்யன் வளர்ந்தான்னா பெருமைப்படக்கூடிய குருநாதர்லாம் இருந்திருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள கண்டுபிடிச்சி நீங்கள் உங்கள் குருவாக ஏற்றுக்கலாம். அப்படி குரு கிடைக்கலன்னா நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் தொலைபேசி மூலிமா உங்களுக்கு எதனா சந்தேகம் இருக்குது, இல்லை எனக்கு இந்த மாதிரி தடையாக நிற்குது, யாராலையும் எனக்கு கட்டு வரக்கூடாது, பிற தெய்வங்களால் வரக்கூடிய ஏவல் தன்மை என்னை பார்த்தாலே அலறடிச்சு ஓடணும், அந்த மாதிரியான எனக்கு முறையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், பண்ணித்தரேன். உங்களுக்கு என்ன மாதிரியான தெய்வங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான வழிமுறையும் உபாசனையும் நான் சொல்லித் தருவேன். நீங்கள் எதையும் சிந்தனை பண்ண பயப்பட தேவையில்லை. வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.